ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு february மாதம். இம்மாதத்துக்கான வாக்கு, நீ என்னால் மறக்கப்படுவதில்லை. கர்த்தர் என்னை மறந்து விட்டாரா? நான் இருக்கிறேன் என்பது அவருக்கு தெரியுமா? சூழ்நிலைகள் நம் கட்டுப்பாட்டுக்கு அப்பாற்பட்டு செல்லும்போது இந்த உணர்வு பொதுவாக நமக்குள்ளே வரும். நம் நண்பர்களுக்கு நமக்காக நேரமில்லாத போது இந்த காலகட்டத்தில்தான் நம் வாழ்க்கையில் ஏற்படும் காயங்களையும் வருத்தங்களையும் நினைக்கிறோம். நமக்குள்ளே நிறைய வேதனைகள் இருக்கிறது. இந்த மாதத்தில் புதிதாக என்ன இருக்கிறது என்று சில நேரங்களில் ஆச்சரியப்படலாம். அதே இடம், அதே உணர்வுகள், அதே சூழ்நிலை, அதே மக்கள். யோசேப்பு என்ற வாலிபன் மீண்டும் மீண்டும் வாழ்க்கையில் காயப்பட்டு கொண்டே இருந்தான். இந்த சிறை கைதிகளுக்கு உற்ற நண்பனாய் இருந்தான். அவர்கள் சோகமாக இருக்கும்போது அவர்களை உற்சாகப்படுத்தினான். ஆதியாகமம் நாற்பது ஆறு மற்றும் ஏழில் வாசிக்கிறோம். காலையில் யோசேப்பு அவர்களுக்கு வந்தபோது அவர்கள் கலங்கியிருப்பதை கண்டான். எனவே அவன் தன் எஜமானின் வீட்டில் காவலில் தன்னுடன் இருந்த பார்வோனின் அதிகாரி நோக்கி, இன்று உன்முகம் வாடியிருப்பது ஏன் என்று விசாரித்தான். பானபாத்திரக்காரரின் தலைவன் தன் சொப்பனத்தால் கலக்கமடைந்திருந்தான். தான் கண்ட கனவுக்கு யோசேப்பு சொன்ன அர்த்தம் நிறைவேறியது. அந்த கனவு நிறைவேறும்போது அந்த பானபாத்திரக்காரன் தன்னை நினைத்து பார்க்க வேண்டும் என்று ஆசைப்பட்டார். ஆனால் பாத்திர பானபாத்திரத்தின் தலைவர் அவரை மறந்துவிட்டார். வசனம் இருபத்தி மூன்றில் இதை வாசிக்கின்றோம். இது யதார்த்தமான உண்மை அல்லவா? மக்கள் நீங்கள் காட்டிய உபகாரத்தை மறந்து விடுகிறார்கள். அவர்கள் உங்களை மறந்து விடுகிறார்கள். நீங்கள் செய்த உதவியை அவர் நினைவூட்ட உங்களுக்கு வழியும் இல்லை. யோசேப்பு மேலும் இரண்டு ஆண்டுகள் சிறை கிடங்கில் இருண்ட சுற்றுப்புறத்தில் நிச்சயமற்ற நிலையிலிருந்தார். உதவ யாரும் இல்லை. இந்த நேரத்தில்தான் கர்த்தர் பார்வோனுக்கு சொப்ப சொப்பனத்தை கொடுத்து தம்முடைய பிரசன்னத்தை வெளிப்படுத்தினார். பார்வோனின் கனவை விளக்க யோசேப்பு அழைக்கப்பட்டார். கர்த்தர் யோசேப்பை நினைவு கூர்ந்தார். என கருமையானவர்களே, மீண்டும் சொல்லுகிறேன், கர்த்தர் யோசேப்பை நினைவு கூர்ந்தார். அவர் அழைக்கப்பட்டது மட்டுமல்ல, அவர் பாராட்டப்பட்டார், கௌரவிக்கப்பட்டார். ஏசாயா நாற்பத்தி ஒன்பது பதினைந்து பதினாறு வசனங்களை படிக்கிறோம். ஸ்திரீயானவள் தன் கற்பத்தின் பிள்ளைகளுக்கு இரங்காமல் தன் பாலகனை மறப்பாளோ? அப் அவர்கள் மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை. இதோ என் உள்ளங்கைகளில் உன்னை வரைந்திருக்கிறேன். உன் மதில்கள் எப்போதும் என் முன் இருக்கிறது. கர்த்தர் உங்களை நினைவு கூறுகிறார். அதே நிலையில் நீங்கள் நிலைத்திருப்பதில்லை. எல்லாரும் என்னை மறந்துவிட்டார்கள் என்று சொல்லி இந்த மாதத்தை கடந்து செல்ல வேண்டாம். கர்த்தர் உங்களை நினைவு கூறுகிறார்.
அவர் உங்கள் மீது அளவற்ற அக்கறை கொண்டிருக்கிறார். நீங்கள் அவரது கையில் மிகவும் பாதுகாப்பாக இருக்கிறீர்கள். அவர் உங்களை அளவற்று நேசிக்கிறார். இந்த மாதம் உங்களுக்கு அற்புதமான மாதம். நீ என்னால் மறக்கப்படுவதில்லை. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.